அக்கா, லட்சுமி அக்கா. ஏன் சரசு, வேலைலாம் முடிஞ்சிருச்சா? உங்கள் வேலைலாம் இப்போ தாக்கா முடிஞ்சிருக்கு. நீங்கள் ஏன் அப்படி கணத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க? நானா பொங்க வேலைலாம் முடிச்சுட்டு இப்போ தாண்டி வந்து உட்காந்துருக்கிறேன். அக்கா, ரேஷன் கடை திறந்துருக்கான். அவன் நம்ம போகிறப்போ அவன் திறக்க மாட்டானுவ, சாத்தி போட்டு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கடை திறந்துருக்கான். வரீங்களா? போய் ரேஷன் கடைக்கு போயிட்டு வருவோம். ரேஷன் கடை திறந்துருக்காமா? யார் சொன்னா? என் வீட்டுக்காரர் தாக்கா சொன்னார், வேலை பார்த்துட்டு வர இடத்துல திறந்துருக்கு, போய் ஜாமான் வாங்கிட்டா வாங்குன்றாரு. ஏன் அவரை தான் வேண்டாம் சொன்னான்னா? என் வீட்டுக்காரர் தான் இங்கே வெளியே போயிட்டாரு காலையிலேயே. உங்க வீட்டுக்காரர் ஏதாச்சும் ரெண்டு பேர் ரேஷன் கார்டு எடுத்துட்டு வாங்க சொல்லாம்ல? அதை ஏன்க்கா கேட்குறீங்க? சத்த வாங்கிட்டு வந்து கொடுங்க. என்ன ஜாமான் கொடுக்கணும்? பொங்க ஜாமான்லாம் வாங்கல அப்படி சொன்னேன். அப்புறம் வாங்கிட்டு வந்தாரண்டாரா, வாங்கிட்டு வந்துடலன்றாரா? இந்த வரேன், வந்து வாங்கி தரேன் சொல்லிட்டு போனவர் ஆளையே காணும் பெரிய கணக்கா. போய் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அப்புறம் கடையை சாத்தி சொன்னா என்ன செய்யுது? ரேஷன் கடையை எப்பயாச்சும் தான் திறக்குதுவா, அதையே சாத்தி போட்டால் என்ன செய்யுது? ஆமாடி, நீ சொல்றது கரெக்டு தான். அது எங்கே திறக்குது? ஒரு நாளைக்கு திறக்குதுவா, 9 நாளைக்கு சாத்தி போட்டு வைக்குதுவா ரேஷன் கடையை. இப்போ போயிட்டாச்சும் வந்துடுவோமா? மாசத்துக்குள்ள அரிசி சர்க்கரை எல்லாம் கொடுக்குறாங்களாமா? அதெல்லாம் கொடுக்கலையாக்கா. அதெல்லாம் ஒன்றும் ரெண்டு பொங்கல் கழிச்சு தான் கொடுக்காங்களாம். பொங்கல் கழிச்சு தான் மாசத்துக்கு கொடுக்குற அரிசி சர்க்கரை சீனிலாம் கொடுக்காங்களாம். இப்போ பொங்கல் ஜாமான் தான் கொடுத்துட்டு வரலாம். அதையும் அவர்கிட்ட சொன்னார் எங்க வீட்டுக்காரு. உங்க வீட்டுக்காரர் எல்லாத்தையும் சொல்லி விட்டு அதை வாங்கி கொடுக்கூடாதுன்னு போயிட்டாரு. வாங்கக்கா, நம்மளே போயிட்டு வந்துடலாம். இப்போ கிளம்புனா தான் சரியாக வரும். அங்கேயே கூட்டமாக இருக்குன்றாரு கடையில், ரேஷன் கடையில் எவ்வளோ கூட்டம் நிற்குதே தெரியல. வாங்க. சரி சரி, நான் கூட எடுத்துக்கிட்டு வரேன். என்ன செய்யறது? கதவுல சாத்திட்டு வரேன். நானும் சாத்திட்டு வரேன், சீக்கிரம் வாங்கக்கா. வேலை பார்த்துட்டு நடக்க வர முடியலடி. ஆமாக்கா, நம்ம தான் பொண்ணுங்க வேலை பார்த்துட்டு கிடக்க வேண்டியா இருக்கு. பொறுமையாக நடத்து போங்கக்கா. ஏண்டி அண்ணன் நட பொண்ணை நட போட்டுட்டு போகட்டியும் அவன் ரேஷன் கடை இழுத்து மூடிட்டு போயிடுவான் உன் வீட்டுக்கு. ஆமாக்கா, நீங்கள் சொல்றது கரெக்டு தான். அடி ஆத்தி, என்னடி இவ்வளோ கூட்டம்? அதானே, என்னக்கா இவ்வளோ கூட்டம் நிற்கிது? எந்த காலத்தில் வாங்கிட்டு போகிறது? இதோ மல்லி நிற்கிறாளே. ஏ மல்லி.
ஏக்கா இப்போ தான் வரீங்களா? வீட்டு வேலைலாம் பார்த்து முடிச்சு வச்சுட்டு வரீங்க. நான் வீட்டில் ஒரு வேலை பார்க்கல, அப்படி அப்படியே போட்டுட்டு ரேஷன் கடை வந்துட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா 10 மணிக்கு வந்தேன் நான். மணி 1 மணி ஆக போகுது. இப்போ தான் வாங்கியே முடிச்சிருக்கேன். நீங்களும் கியூவில் நில்லுங்க.
என்னது 10 மணிக்கு வந்தியா? என்னடி சொல்றே? இவ்வளோ நேரமா நின்றுட்டு பார்த்தா வாங்கியிருக்க?
ஆமாம் காங்கிறேனே, 10 மணிக்கு வேலையெல்லாம் போட்டுட்டு வந்தேன் நான். இப்போ தான் வாங்கியே முடிச்சிருக்கேன்.
அக்கா, நம்ம எந்த காலத்துல அக்கா வாங்குறது? அதான் தெரியலடி. நம்ம வாங்கி முடிக்காட்டி மணி 5 ஆயிடுமோ?
ஆனாலும் ஆகும், 5 மணி ஆகுது, 6 மணி ஆகுது. ஒரு கடையை சாத்திரப்பா கொடுத்துட்டு போறாரே என்னன்னு தெரியல.
இந்தாம்மா வாங்கிட்டல, போம்மா சீக்கிரம்.
போகாம உன் கடையிலே நிற்க போகலாமாங்களா? போதான் போகிறோம்.
நீ என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் நடுவுக்கு வந்து நிற்கிறீங்க? கியூவில் நில்லுங்கம்மா.
கியூவில் தான் நிற்க சொல்லுங்க, போய் நில்லுங்க.
கியூல நின்று எந்த காலத்துல அடி வாங்குறது? அதானே.
போங்கம்மா போங்க, போய் கியூவில் நில்லுங்கம்மா, கியூவில் நில்லுங்க. இடத்த அடைச்சி நிற்காதீங்க, கியூவில் நில்லுங்க.
இந்த ஆளு என்னடி இந்த வேட்டி வெட்டுறான்?
இந்தாம்மா நீட்டா வாங்கிட்டலம்மா, போம்மா. ஏம்மா இங்கே நின்றுட்டு நிற்கிற?
இந்த ஆளு என்ன இப்படி பேசுறாரு, ஏன் இப்படி வந்து வெட்டுறாரு?
இந்தாம்மா ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, வரிசையில் போய் நில்லுங்கம்மா. இங்கெல்லாம் நிற்க கூடாது, வரிசையில் போய் நில்லுங்க.
அங்க இவ்வளவு கூட்டம் நிக்குது, அந்த வரிசையில நின்றுட்டு எந்த காலத்துல நாங்க வாங்கிட்டு போறது ஐயா?
அதுக்குண்டு நீங்கள் இப்போ வந்தால் நீங்கள் உங்களுக்கு உடனே கொடுத்துட முடியுமா? போய் நில்லுங்க வரிசையில். அப்படி இல்லைன்னா 2 நாள் சென்று வந்து வாங்கிக்கோங்க.
2 நாள் சண்டா பொங்கலாம் கழிச்சோன்னு வாங்கிக்கிறது பொங்க ஜாமா. ஏ மல்லி, என்ன தண்ணி ஜாமா கொடுக்குது பொங்க ஜாமா?
போம்மா வரிசையில் போய் நில்லுமா, வரிசையில் போய் நில்லு.
அக்கா நீங்கள் வரிசையில் நிற்கிற வரைக்கும் உங்களை விரட்டி அடிப்பார். போங்க நில்லுங்க போய்.
ஏன் அப்படி அவசரப்படுற, ஏன் அப்படி கத்துற? அங்கதான் போய் நிக்கிறோங்கிறோம்ல, நிக்கிறோம். அந்த அம்மாட்ட பேசிட்டு போய் நிக்கிறோம். என்ன தண்ணி ஜாமா கொடுத்துச்சோ மல்லி?
ஏக்கா அரை கிலோ ஜீனியை 1 கிலோன்னு கொடுக்குதுவா, அரை கிலோ பச்சரிசியை 1 கிலோ பச்சரிசியை கொடுக்குதுவா. ஒரு காஞ்சி போனால் கரும்பு காஞ்சி போய் கருவாடா இருக்குது, அந்த கரும்பை கொடுக்குதுவா. கரும்பா அடுக்கி வச்சிருக்காங்க, நல்ல கரும்பா இருக்குது. அதெல்லாம் அடுக்கி வச்சுட்டு காஞ்சி கருவாடை போன கரும்பை எடுத்து கொடுக்குதுவா. இதுதான் பொங்க ஜாமான். ஒரு பணம் இல்லை, காசு இல்லை, ஒரு ஏலக்காய் இல்லை, ஒரு பாச்சம் இருக்குது பொங்க வைக்கிறதுக்கு, முந்திரி இல்லை, திராட்சை இல்லை, ஏலக்காய் கிழக்காய் ஒன்றும் இல்லை. எப்படி பொங்க வைக்கிறது? எப்படி பொங்க வைக்கிறதுன்னு கேட்குறேன்.
அதேம்மா எங்கிட்ட கேட்குறீங்க? நீ கவர்மெண்ட்டில் போய் கேளுங்க. எங்கிட்ட வந்து கேட்டால் நாங்கள் என்ன செய்யறது? எங்கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்னதை நாங்கள் கொடுக்குறோம்.
அதுக்கேத்தா இப்படி வெட்டுவீங்களே நீங்க. உங்களுக்கு இன்னும் கொடுத்துட்டா உங்களை கையில பிடிக்க முடியாது.
சரி சரி, போய் வரிசையில் நில்லுமா, வரிசையில் நில்லு.
இந்த ஆளு இதை விட்டு மாத்தியே பேச மாட்டாரு பத்து. வரிசையில நெல்லு, வரிசையில நெல்லு, இதே சொல்றேன்.
நீ ஜாமான் வாங்கிட்டலம்மா, போம்மா, போ போ.
நான் போயிட்டு வரேன்க்கா, ஒரு விரட்டி அடிக்கிறாரு.